விட்டா பாஸ்டர் வீட்டுக்கும் ஆசீர்வாதம், இந்த பெண்ணுக்கும் ஆசீர்வாதம்னு சொல்லி அந்த சகோதரியை கொண்டு வந்து பாஸ்டர் வீட்டுல பணிவிடைக்காக விட்டுருக்கிறாங்க. அப்படி ஒரு சகோதரி. ஆனா நல்லா ஜெபம் பண்ணுவாங்க. எல்லா யூத் மீட்டிங்லயும் எல்லா சபையுடைய உபவாச ஜெபங்களையும் தன்னை ஈடுபடுத்தி ஜெபிக்கிற நல்ல ஒரு சகோதரி. பாருங்க, காலையில நான் தனி ஜெபத்துல ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சது எங்க அம்மாட்ட கூட சொல்லலங்க. அந்த சகோதரி அப்படியே சொல்லி தீர்க்க தரிசனம் சொல்லுது. அன்னைக்கு இருந்த வாலிபர்கள் அப்படித்தான் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள். அவங்க மேல அப்படித்தான் அபிஷேகம் இருந்தது. எங்க பாஸ்டர் கேட்கிறார், டேய் என்னடா சொல்லிட்டு வந்த? தோத்திரம் என்னமோ சொல்லி ஜெபிச்சிருக்க அப்படின்னு உடனே, ஆமா ஆமா நானும் ரொம்ப நாளா கேட்டேன், அபிஷேகம் வரவே இல்லை. தோத்திரம் இன்னைக்கு ஒத்தக்கல்ல ரெண்டு மாங்கா கர்த்தருக்கு சோதரம், எனக்கு அபிஷேகமும் கிடைச்சிட்டு அழைப்பும் கன்ஃபார்ம் ஆயிட்டு அப்படின்னு இருக்கீங்களா? இப்ப இந்த வாலிப சகோதரியை சொல்லவா? அவங்க தான் சொன்ன சாதாரண சகோதரி, படிப்பே கிடையாது. சோதரம் ஆமா, ஒரு கிராமத்து சகோதரி. கடைசியில என்ன பண்ணாங்க? சோதரம் ஒரு பிரதருக்கு அவங்கள மேரேஜ் பண்ணி வச்சாங்க. அவரு ஒரு காலு நடக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சம் ஊனமா தாங்கி தாங்கி நடப்பாரு. ஒரு பலவீனமான சகோதரன். அவருக்கும் பெரிய பேக்ரவுண்டு கிடையாது. என்ன நினைச்சு கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னு தெரியல. இவருக்கு இந்த சகோதரி தான் சரி, இந்த சகோதரிக்கு இவர் தான் சரி அப்படின்னு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க போல. ஆனா அவரும் வாலிப காலத்துல நல்ல கர்த்தரை வைராக்கியமா தேடுறவர், ஆராதிக்கிறவர். எங்க பாஸ்டருடைய மாமனார் சர்ச்சி பிரிவர். அவரு நல்ல ஒரு சாட்சியுள்ள வாலிபன். அந்த வாலிபனுக்கு இந்த வாலிப சகோதரிய கல்யாணம் பண்ணி வச்சு ஒரு கிராமத்துல ஒரு சின்ன ஊழியத்தை போட்டு நீங்க ஊழியம் செஞ்சுக்கோங்க அப்படின்னு கொடுத்துட்டாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு சொல்லட்டுமா, எங்க சர்ச்சில் வளர்ந்த அந்த சிஏல வளர்ந்த அந்த வாலிப சகோதரி அந்த ஊழியக்காரர் கல்யாணம் பண்ணி வச்சு அவங்க ஒரு சின்ன ஊழியம் தொடங்கினாங்க. இன்றைக்கு திருவாரூர் மாவட்டத்திலேயே மிகப்பெரிய திருச்சபை அவங்க திருச்சபை தான். 1000க்கும் மேற்பட்ட மக்கள் கூடி ஆராதிக்கிற ஒரு சபை அவங்க திருச்சபை தான். நன்னிலத்துல பாஸ்டர் பவுல்ராஜ் அவர்களுடைய திருச்சபை இன்னைக்கு அந்த பகுதியில வளர்ந்த ஒரு திருச்சபை. 25 கிளை ஊழியங்கள் அவர்களுக்கு இருக்கிறது. 25 ஊழியர்கள் அவர்கள் மூலமா கர்த்தர் எழுப்பி இருக்கிறார். அந்த 25 சர்ச்சிலையுமே ஒரு சர்ச்சிலையும் குறைஞ்சது 100 பேர் இருப்பாங்க. அந்த 100 பேருக்கு மேல ஆத்துமாக்கள் இருப்பாங்க. அப்படி வளர்ந்த சபைகளை கர்த்தர் அவர்களுக்கு கிளை திருச்சபைகளாக கொடுத்திருக்கிறார். அப்படி வாலிப காலத்துல எங்க வாழ்க்கையை சீயவில தேவனுக்கென்று, வார்த்தைக்கென்று, பரிசுத்தத்திற்கென்று, தேவ ராஜ்யத்திற்கென்று அர்ப்பணிச்சதுனால இன்னைக்கு அவர்களையும் பிரகாசமா வச்சிருக்கிறாரு. என் வாழ்க்கையை ஆசீர்வதிச்சு உயர்த்தி வச்சிருக்கிறார். பைபிள் காலேஜ்ல நான் படிக்கிறதுக்கு வந்தேன் பத்திரம் காளவாசல்ல. ஆமா, அப்போ எல்லாம் இன்டர்வியூ வச்சுதான் எடுப்பாங்க. தோத்திரம் பாஸ்டரியா ஸ்டீவன்சன் பாஸ்டர் இருக்கிறாரு. ஸ்தோத்திரம். அவங்க எங்க செட்ல தான் அவங்களும் சேர்ந்து படிச்சாங்க. அப்புறம் ஆண்டவர் அவங்கள பெங்களூருக்கு தூக்கிட்டு போயிட்டாரு. அல்லேலூயா. ஆமா, ஸ்தோத்திரம். நான் அப்ப பாத்தீங்கன்னா இன்டர்வியூ. அப்ப அந்த இன்டர்வியூல 9 மணிக்கு போன நானு 3 மணிக்கு தாங்க உள்ள போறேன். அது வரைக்கும் கியூல நிக்கிறோம், அது வரைக்கும் கியூல நிக்கிறோம். நான் உள்ள போகும்போது மணி 3 மணி. ஸ்தோத்திரம். அவ்வளவு கூட்டம். உள்ள போற ஆளெல்லாம் பரிதாபமா வெளில வருவான். ஸ்தோத்திரம். முகமெல்லாம் ஒரு சைஸா இருக்கும். என்ன பிரதர்? ரிஜெக்டட். ஸ்தோத்திரம். ரிஜெக்டட் அப்படிம்பாரு. ஸ்தோத்திரம். அவங்க ஒரு 5-6 பேர் உட்கார்ந்துருக்காங்க. நடுவுல நமக்கு ஒரு சேரை போடுறாங்க. ஆளாளுக்கு ஒரு கேள்வியை கேட்கறாங்க. ஒரு கேள்வி தப்பா சொன்ன உடனே ரிஜெக்டட்ன்றாங்க. அப்படின்னு ஆளாளுக்கு சோகமா வெளில வருவாங்க. எனக்கு இங்க வயிறெல்லாம் கரைக்குது. அத்தடி, நம்மள என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியலையே, நம்மளையும் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களோ அப்படின்ட்டு தான் உள்ள போறேன். நான் போனோடனே அதே மாதிரி ஒரு 4-5 பேர் ஃபேக்கல்ட்டியில பாஸ்டர்மாரையா உட்கார்ந்துருந்தாங்க. எனக்கு ஒரு சேரை போட்டு உட்கார வச்சாங்க. உட்கார்ந்த பாருங்க. உடனே ஒருத்தர் கேட்கிறார், ஒரு ஐயா கேட்கிற, பாஸ்டர் கேட்டாரு, ஆமா தம்பி நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்களா அப்படின்னாரு. சூப்பர் கேள்வி, அல்லேலூயா சொல்லுங்க. ஆமா, இன்னைக்கெல்லாம் அதெல்லாம் கேட்க வேண்டிய கேள்வி. ஆமேனா? ஆமா, ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா? ஆமா, ரட்சிக்கப்பட்டிருக்கிறல்ல. ஆமே, நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அடுத்து ஒருத்தர் கேள்வி கேட்டார், கர்த்தர் உங்களை அழைச்சிருக்கிறாரா, உங்களுக்கு அழைப்பு இருக்கா அப்படின்னு கேட்டாரு. ஆமா, கர்த்தர் என்னை அழைச்சிருக்கிறார். அதை எப்படி சொல்றீங்க? வாயாலதான் அப்படி சொல்ல முடியாது. அல்லேலூயா சொல்லுங்க. அவங்க பெரிய பாஸ்டர், அவங்கள்ட்ட போய் வாயாலதான் சொல்ல முடியுமா? ஸ்தோத்திரம். ஆமா, எப்படி சொல்றீங்க அப்படின்னு உடனே ஒரு குட்டி ஸ்டோரி அப்படின்னு இப்போ உங்கள்கிட்ட சொன்ன பாருங்க. இந்த குட்டி ஸ்டோரியை அவங்க கிட்ட சொன்னேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி அபிஷேகம் இல்லாம இருந்துச்சு, நான் காலையில ஜெபம் பண்ணேன், போனேன், கர்த்தரை மேல ஊத்துனாரு அப்படின்னு சொன்ன பாருங்க. அவ்வளவுதான். இன்னொருத்தர் ஒரு கேள்வி கேட்டார். ஸ்டாப், ஸ்தோத்திரம், no more question, you are selected, ஸ்தோத்திரம் அப்படின்னு என்ன செலக்ட் பண்ணி உள்ள தள்ளிட்டாங்க. அப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன், அபிஷேகம் ஒரு மனுஷன் மேல இருந்தா அவனை ரிஜெக்ட் பண்ண இந்த உலகத்துல எந்த சக்தியாலையும் முடியாது. எந்த மனுஷன் மேல பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் இருக்குதோ அவனுக்கு கனம், அவனுக்கு உயர்வு, அவனுக்கு மேன்மை. இருக்கீங்களா? சின்ன வயசுல நான் கிராமத்துல வளர்ந்தவன். சின்ன வயசுல ஸ்தோத்திரம், அப்படியே டவுசரை போட்டிருப்பேன், பின்னால பஞ்சர் ஒட்டி இருக்கும், பஞ்சர் ஒட்டி இருக்கும். ஸ்தோத்திரம். அப்ப எல்லாம் நாங்க சின்னதா கிழிச்சு இருந்தாலும் பஞ்சர் ஒட்டி தான் டவுசர் போடுவோம். இப்ப எல்லாம் நல்லா இருக்க டவுசர் கூட கிழிச்சிட்டு ஓடுறாங்க. ஸ்தோத்திரம். நாங்கெல்லாம் அப்ப கிழிச்சிருந்தா உடனே பஞ்சர் ஒட்டிடுவோம். பஞ்சர் ஒட்டிட்டு அது இடுப்புல நிக்காது, அதை தூக்கி இப்படி பிடிச்சிக்கிட்டு ஸ்தோத்திரம் அப்படியே ஓடுறது. பார்த்தா எங்க ஊருக்கு மேல ஏரோப்ளேன் பறக்கும். உடனே ஏலே நம்ம ஊருக்கு மேல ஏரோப்ளேன் பறக்குறோய் அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து அந்த ஏரோப்ளேனை விரட்டிக்கிட்டே ஓடுறது. ஊருக்கு வெளியில வரைக்கும் விரட்டிட்டு போயிட்டு போயிடுச்சுடா, இனி அடுத்து எப்போ வரும்னு தெரியலடா, வாங்கடா வீட்டுக்கு போவோம் அப்படின்னு வீட்டுக்கு வந்தவன் நானு. ஓட்ட டவுசரை போட்டு ஓடிக்கிட்டே ஏரோப்ளேனை விரட்டின என்ன, இன்னைக்கு அதே ஏரோப்ளேன்ல பல டைம், பல பட்டணங்களுக்கு, பல தேசங்களுக்கு அவருடைய ராஜ்யத்தின் வார்த்தையை அறிவிக்கிற ஊழியனா என்னை உயர்த்தி வைத்திருக்கிறது. அபிஷேகம், அர்ப்பணிப்பு, சபையை நேசிச்ச நேசம், சிஎவின் மேல எனக்கு இருந்த பற்று, வாலிபர் கூட்டத்தின் மேல இருந்த இருக்கிற வைராக்கியம், வசனம், ஆவியானவர், அபிஷேகம், பாஸ்டர், ஊழியம், பணிவிட, அவைகளுக்கெல்லாம் என்னை விட்டு கொடுத்த வாழ்க்கை இன்றைக்கு என்ன இதே சிஎம்ல நானும் ஒரு நாள் ஒரு மூலையில உட்கார்ந்து பிரசங்கம் கேட்டவன், ஒரு மூலையில உட்கார்ந்து எனக்கு முன்னால இங்கிருந்து ஆறா நடத்தின பாசுமார்களை பார்த்து ரசிச்சவன், இன்னைக்கு அதே சிஏ மேடையில உங்களுக்கு முன்னால ஒரு சாட்சியின் பாத்திரமா என்னை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாரே. இதை விட உனக்கு என்ன வேற சாட்சி வேணும்? எந்த மனிதனையும்